வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய காணொலி வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு அறிவியல் சார்ந்த கருத்துக்களாக எந்த விதத்துலையும் மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்மளுடைய ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம் சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராஜி முறையில பார்த்துட்டு இருக்கோம் அந்த வகையில இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா சந்திர திசை உங்களுக்கு நடக்கும் நடந்து கொண்டிருக்கும் அது எப்படி இருக்க போகிறது ராஜயோகத்தை கொடுக்க போகிறதா அல்லது வம்பு வழக்கு பிரச்சனை கொடுக்க போகிறதா அல்லது ஒரு சுமாரான பலனை கொடுக்க போகிறதாங்கிறது நீங்களே இந்த வீடியோ முடிவில் நீங்களே தெரிஞ்சுக்கலாம் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க வீடியோஸை வந்து அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க இப்ப பாத்தீங்கன்னா இந்த வீடியோல சந்திர திசை எப்படி இருக்க போகிறது என்று பார்க்க போகிறோம் இப்ப பாத்தீங்கன்னா சந்திரனுங்கிறது அம்மாவை குறிக்கிறது மாதாவை மாதா காரகன் என்று சொல்லப்படுகிறது அதே சமயத்துல நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெள்ளை நிற பொருட்கள் நிறைய விஷயங்கள் பல பல வகைகள் ஃப்ரூட்ஸ் எல்லாமே குறிக்கக்கூடியது பாத்தீங்கன்னா சந்திரன் தான் சரி சந்திர திசை யாருக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்க போகிறார்னு பாத்தீங்கன்னா மீன லக்னம் அண்ட் விருச்சகலக்கணம் ரெண்டு வயதுக்கு பாத்தீங்கன்னா ராஜ்யோத்தை கொடுக்கக்கூடியவரா வராரு ஏன்னா விருட்சகலக்கணத்துக்கு யோகஸ்தானாதிபதியாவும் மீன லக்னத்துக்கு லக்ஷ்மி ஸ்தானாதிபதியும் வந்து மீன லக்னம் லக்னம் நடக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் நல்ல யோகமான ஒரு விஷயத்தை கொடுக்க போகிறார் அவரோட வேலை தொழிலில் நல்ல மேன்மை பெற போகிறார் படிக்கிற வயசுல சந்திரதிசை வந்தா நல்லா படிக்க போறாங்க தொழில் பண்ற டைம்ல வந்தா நல்ல தொழில் டெவலப் ஆக போகிறது ஈவன் கொஞ்சம் வயசான டைம்லயே சந்திரதிசை வரும் பொழுது இத்தகைய விருச்சக லக்னம் மீனக் கணக்காரருக்கு நல்ல பலனை தான் கொடுக்க போறாருன்னு தெரிஞ்சுக்கலாம் அதே மாதிரி சந்திரன் ஸ்தானபடம் என்று சொல்லப்படுகிற உச்சம் ரிஷபத்துல இருக்கிறப்போ உச்சம் பெறுகிறார் கடகத்துல இருக்கிறப்போ ஆட்சி பெறுகிறார் அதே சமயத்துல குருவோட சம்மந்தப்படும் பொழுது குரு சந்திர யோகம் என்று சொல்லி சந்திரன் அதிகமாக திருட்பலம் பெற்று சுபத்துவம் பெறுகிறார் அது மாதிரி ஒரு அமைப்புல இருக்கும் பொழுது கேட்கவே வேணாம் சந்திர திசை அமோகமா இருக்க போகிறது இந்த ரெண்டு லக்னத்துக்கு எந்த ரெண்டு லக்னத்துக்கு வரக்கூடாத லக்னம் தசையா இருக்குதுன்னா ஒரு லக்னத்துக்காக ஸ்பெசிபிக்கா சொல்ல முடியும் கும்ப லக்னத்துக்கு சந்திரன் வந்து மிகவும் சுமாரான தசையா இருக்கு சந்திரன் வந்து வரக்கூடாத திசையாக இருக்கிறது ஆனா அதுவே ஒரு சுக்கரனின் தொடர்பு பெற்று விட்டார் ஒரு சுக்கரனுங்கிறது பாத்தீங்கன்னா கும்பலக்கணத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அதோட தொடர்பு பெற்று விட்டார் அல்லது அதோட சாரம் பெற்று விட்டார் அப்படின்னா நல்ல ஒரு தன்மை கொடுக்கும் ஆனா அது வேற விதத்துல ஒரு வேலை ஒரு தள்ளி போய் நம்ம ஜெயிக்கக்கூடிய அமைப்பு அது மாதிரி ஒரிக்கணாவோட ஒரு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு ஆனா அதே சந்திரன் வந்து சனி ராகுவோட சேர்ந்து கும்பலக்கணத்துக்கு வந்து விட்டால் பாடா படுத்தும் ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதியாக சந்திரன் வந்து ஆஹ் பாவம் என்று சொல்லப்படுகிற ஆறாம் வீடு அதாவது கடல் நோய் எதிரி வம்பு வழக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடியதா கிரகமாக தசையாக சந்திரன் கும்ப கும்பலகணக்காரருக்கு வந்துடும் அதே குரு சுக்கரனின் தொடர்பு வரும் பொழுது நல்ல ஒரு பலனை வேற மாற கொடுக்க அமைப்பார் சோ இந்த ஸ்தான பலம் திக் பலம் ரொம்ப முக்கியங்க இதை வச்சுதான் நம்ம பலன் எடுக்க முடியும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யாருக்கு ஒரு மாதிரியான சுமாரான பலனை கொடுக்கக்கூடியதுன்னு பாத்தீங்கன்னா மகர லக்னம் மகர லக்னத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதியாக வந்து ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுப்பார் அதே சமயத்துல தனுசு லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் வீட்டு அதிபதியாக வந்து அட்டமாதிபதியா வந்து லக்னாதிபதிக்கு நண்பரா இருந்தாலும் கொஞ்சம் இடமிட்டு இடம் போய் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு கொஞ்சம் கைக்கு வர்றது வாய்க்கு வரலையேன்னு கொஞ்சம் சேஸ் பண்ணி குடிக்க வேண்டிய விஷயங்கள் அது மாதிரி ஒரு மாதிரியான மிக்சடான ட்ரெண்ட் கொடுக்கக்கூடியவராக வந்துடுறார் அதே சமயத்துல மேஷ லக்னத்துக்கு நாலாம் வீட்டு அதிபதியாக வந்து ஒரு நடுத்தரமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் வருமே ஒழிய விருட்சக லக்னம் வீர லக்னம் வர ராஜயோகத்தை கொடுக்க முடியாது அதே சமயத்துல துலாம் லக்னம் அன்ற ரிஷப லக்னத்துக்கு பாதகாதிபதியா அதாவது துலா லக்னத்துக்கு வந்து ஒரு பத்தாம் வீட்டு அதிபதியாகவும் ரிஷப லக்னத்துக்கு மூன்றாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதியாகவும் வர்றனால ஒரு நியூட்ரலான பிளானெட்டாக தான் இருக்கு ஏன்னா சுக்ரனுங்கிற அந்த லக்னாதிபதியோட கிரகத்துக்கு சந்திரன் வந்து நண்பர் கிடையாது மற்றபடி பாத்தீங்கன்னா கடகலக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் லக்னாதிபதியாக வந்து நல்ல மேன்மையான பலனை கொடுக்க போகிறார் லக்னாதிபதியாக செயல்பட்டு ஜாதகரை தூக்கி விட போகிறார் எந்த துறையில எந்த மாதிரி ஏஜ் குரூப்ல இருந்தாலும் அவர் வந்து வாழ்க்கையில அந்த பத்து வருடம் வந்து உலகத்துல எஸ்டாப்ளிஷ் பண்ற மாதிரி அவரோட ஐடென்டிட்டியை வந்து நிலைநாட்டுற மாதிரி அவர் என்னென்ன செய்யணும்னு நினைச்சு இந்த பிறவி எடுத்தாரா அதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய அமைப்பும் கொடுக்கிறார் அதே சமயத்தில் சிம்ம லக்கணத்துக்கும் ஒரு நல்ல மேன்மையான ஒரு தசையாதான் இருக்க போகுது ராஜயோகத்தை கொடுக்க முடியலனாலும் ஓரளவுக்கு நல்ல கிரகமா தான் வருகிறதுக்கும் சூரியனுக்கும் வருகிறார் கடக லக்னம் சிம்ம லக்னம் மீன லக்னம் அண்ட் விஷய கணத்துக்கு நல்ல ஒரு பலனையும் மத்த லக்னத்துக்கு எல்லாம் சுமாரான பலனையும் அஹ் கும்ப லக்னத்துக்கு மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனமா இருக்கக்கூடிய தசையாவும் சந்திரன் கருதப்படுகிறார் மிதுன லக்னத்துக்கும் கன்னி லக்னத்துக்கும் ஓரளவுக்கு நல்லா கிரக நல்ல ஒரு திசையா தான் வருகிறார் ஏன்னா புதன் தான் சந்திரனுக்கு ஆகாதே ஒழிய சந்திரன் வந்து புதன் பிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்குது அது மாதிரிதான் ஒரு ஒரு யூனிக்கான ஒரு தொடர்பு ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு ஸோ சந்திர திசை வந்து மிதுன லக்னத்துக்கும் கன்னி லக்னத்துக்கு ஒரு சுமாரான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அது சந்திரன் கெடாமல் ராகு சனியோட சேராமல் குரு சுக்கரன்கிற ஒரு தொடர்பு பெறும் பொழுது சந்திர திசை நல்லா இருக்கும் நல்லா டெவலப் ஆகும் லைஃப் ஸ்மூத்தா போகும் அம்மா மூலமாக சில பெனிஃபிட்டு நீர்மழை போய் மைண்டு கொஞ்சம் கிளியராக இருக்கிறது அது மாதிரி சில விஷயங்கள் கண்டிப்பாக கொடுக்கும் பொதுவாக பார்க்கும் பொழுது சந்திரன்கிற கிரகம் வந்து எந்த இடத்துலையும் பகை பெறாத ஒரு கிரகம் ஏன்னா நம்ம அம்மா வந்து எல்லாத்துக்குமே எப்பவுமே நல்லவங்களா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால சந்திரன் இந்த வீட்டில் பகை அப்படிலாம் கிடையாது உச்சம் நீச்சம் பெறுகிறார் விஷயத்துல நீச்சம் பெறுகிறார் ரிஷபத்துல உச்சம் பெறுகிறார் அந்த அமைப்புல பார்த்தீங்கன்னா சந்திர திசை இந்த ரெண்டு லக்னம் மீன லக்னம் விருட்சக லக்னத்துக்கு ராஜோபத்தியும் கடக லக்னம் சிம்மலக்கணத்துக்கு நல்ல பலன்களையும் மிதுனம் கன்னி மகரம் ஆஹ் தனுசு போன்ற கிரகத்துக்கெல்லாம் மீடியமான ஒரு பலனையும் கொடுக்கக்கூடிய அளவு இருக்கக்கூடியது நீங்க தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு கணவளியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்